தனுசு ராசி அன்பர்களே, ஒருத்தன் வீட்டுக்கு வரேன், அண்ணே நான் கஷ்டப்படுறேனே அப்படின்னு வருவேன். உடனே ஒரு 5 லட்சத்தை தூக்கி கொடுத்துருவீங்க. அக்கா அப்படின்னு வருவான் ஒருத்தி. அவள் வந்து என் பிள்ளைக்கு நான் சடங்கு வச்சுருக்கேங்க, ஒரு 3 லட்சம் கொடுக்க, இல்லைன்னா ஒரு 10 பவுனை கொடுக்கான்னு கேட்பான், கொடுத்துருவீங்க. அப்புறம் இன்னொருத்தன் உத்திராடம் இருக்கான், ஒரு இழிச்ச வாங்கி, பொம்பளையும் சரி ஆம்பளையும் சரி இழிச்ச வாங்கி, அண்ணே நான் ஒரு தொழில் பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு ஒரு 10 லட்சம் கொடுக்கணும்னு இவன் நகையை விற்று கொடுத்துருவேன், நகையை திரும்ப மாட்டேன், அது அடமானத்தில் போயிடும். இப்படியே கொடுத்து ஏமாந்தவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். ஏன்னா சனி வேற உட்காந்துருக்கான்னா மந்த புத்தி வரும், தூக்கம் தூக்கமாக வரும்போது அவன் காசை வீட்டுக்குள்ளே கல்லால் இருக்கிற காசெல்லாம் வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்போ நல்ல நேரம், சுதாரிப்பு, சுறுசுறுப்பு கொண்டு வந்தவன் யார்? சுக்கிரன். 5 நாள் ஆகுது சனியோட சேர்ந்துட்டா இனி தூங்க மாட்டீங்க, போரும்டா கொஞ்ச நேரம் தூங்குறதுக்கு போட்ட பணம் போதும் அப்படின்னு எரிச்சல் பட்டுருவீங்க. இப்போது லட்சுமி உங்கள் வீட்டுக்குள்ளே வந்திருக்கா, அவளை எப்படி செய்வீங்க? ஆராதனை பண்ணணும். லட்சுமி எப்படி ஆராதனை பண்ணணும்? தமிழில் ஒரு புக்கு அஷ்டோத்திரம்னு தமிழில் விற்கும். வாம் நான் வந்து சம்ஸ்கிருதத்தில் சொல்லிடுவேன், அதனால் தமிழில் எனக்கு வராது. வாம் பிரகிருத்திய நம வாம் விகிருத்திய நம வாம் சர்வபூதகத பிரதாய நம ஸ்ரத்தாய நம விபூத்திய நம பரமாத்மிக நம வாசே நம சுவாகாய நம சுதாய நம. எனக்கு தெரிஞ்சிச்சு சொல்லிட்டேன். இது தமிழில் விற்கும், மகாலட்சுமி அஷ்டோத்திரம்னு தமிழில். அதிர்ஷ்டலட்சுமியை போற்றி, ஆதிலட்சுமியை போற்றி, யோகலட்சுமியை போற்றி, அப்படி தமிழில் சொல்லிட்டு 108 சொன்னீங்கன்னா அந்த வீடு தனுசு ராசி வீடு யாருன்னு கேட்டிங்கன்னா மகாலட்சுமியினுடைய பூராட நட்சத்திரம் அதில் இருக்குது, லட்சுமியின் வீடு அது. இன்னொன்று அவள் அண்ணன் சிவபெருமானுடைய வீடு. அண்ணனும் தங்கச்சியும் சேர்ந்து அள்ளி கொடுக்குற இடத்துல இருக்காங்க. இப்போ நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த 2 பேரும் கொடுக்குற பணத்தை எங்கே வாங்கி வைக்கிறதுன்னு தெரியாமல் போயிடும். அது எப்போ? அதற்காக ராகு கேது வேற கீழே இறங்கி வர்றாங்க. சனிக்கும் கேதுக்கும் எப்பவும் நல்லா பிடித்தமாக இருப்பாங்க. அதே போல் ராகு சூரியனோட இணைந்தால் நல்லாயிருக்கும். சூரியனோட சேரக்கூடாதான், ஆனால் ராகு இணையணும், கேதுவை விட ராகு இணையணும். சந்திரனோடு இணைந்து கேது இருப்பது நமக்காகாது. ஆக மொத்தத்தில் ஏழரை சனி, அட்டமச்சனி, ஜென்மச்சனி, குலச்சனின்னு வரும். ஆனால் சுக்கிரன் வந்ததுனால யோக பலன். அதே போல் தனுசு ராசிக்கு 12ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிற சுபகிரகம், ராசியாதிபதி சுகாதிபதியான புதன், 7 10க்குடைய புதன் மகரத்தில் இருக்கார். 1 4க்குடைய குரு 12ஆம் இடத்துல சுப வீட்டில் அமர்ந்திருக்கார். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? சுபனாக இருக்கக்கூடிய குரு கல்யாணம் கொண்டாடுவார், பிள்ளைக்கு காது குத்து மொட்டை போடணும், அதுபோக சடங்கு நடத்தணும், இல்ல விழா நடத்தி பண வசூல் வேட்டை பண்ணணும். இதெல்லாம் தனுசு ராசிக்கு பூராட நட்சத்திரத்துக்கு உள்ள சுக்கிரன் உட்காந்து வேலை செய்கிறார்.
சுக்கிரன் கொடுக்கிற பணத்தை எவனும் எடுக்க முடியாது. அவங்க சொல்லுவாங்க, கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒன்றை எந்த மனிதனாலும் தடுக்க முடியாது. கடவுளால் மறுக்கப்பட்ட ஒன்றை எந்த மனிதனாலும் தடுக்க முடியாது. இறைவன் கொடுத்ததான். நமக்குள்ள பணத்தை எவனும் கொண்டுட்டு போயிடுவான். கரெக்டாக வச்சிருப்பான். போனவொடனே அண்ணே இந்த ஒருத்தர் உங்கள்கிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்துட்டு போனார்னு அப்படின்னு கொண்டாந்து கொடுப்பான். வராத பணம் வந்து சேரும். கொடுத்த கடனோடு கொண்டு போய் சேர்த்த சொந்தக்காரன் சொல்லி நம்பி கொடுத்த வராது என்ற பணம் வந்துடும். வட்டி மட்டும் தரமாட்டேன் சொந்தக்காரன். அசலை கொடுத்துறோம், 3 லட்சத்தை கொடுத்துறோம், 3 லட்சத்துக்கு வட்டி வரேன், பரவாயில்ல உடனே வாங்கிருங்க அசல். உடனே ஒரு வீடை போடுங்க, வடக்க போடுங்க, மேற்க போடுங்க. மேற்கு பார்த்த வீடும் வடக்கு பார்த்த வாசலும் ரொம்ப கிராண்டாக இருக்கும். வாழ்க்கையின் விளிம்பின் எல்லைக்கெல்லாம் நீங்கள்லாம் போல. மாப்பிள்ளை வேலைக்கு போவார், அங்கே எவனா சண்டை போடுவேன், அந்த ஓனர் வைவார், என்னையா நீயும் சேர்ந்து சண்டை, நல்லவன் நினச்சிக்கிருந்தா நீயும் சேர்ந்து சண்டை போட்டுக்கிருக்க, போ 2 நாள் வீட்டில் போய் தங்கிட்டு வான்னு அனுப்பிச்சி விட்றான். வீட்டுக்கு வந்தோன்னே பொண்டாட்டி அதுக்கு மேலே கத்துவா. ஒரு முதலாளி பார்த்து வீட்டுக்கு அனுப்புகிற அளவுக்கு நீங்கள் வேலை பார்க்கணும் தனுசு ராசிக்காரன், நல்லா இருக்க வேணாம் போங்க, இனிமேல் ஒழுங்காக இருங்க, இனிமேல் இப்படி வந்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டில் இடமில்ல, வெளியில் அப்படியே போயிருங்க, நான் பொண்டாட்டி பிள்ளையை நான் பார்த்துக்கிறேன். புருஷன் சொல்லிடுவான், பொண்டாட்டி பிள்ளையை நான் பார்த்துக்கிறேன். ஆனால் மனைவி என்ன சொல்லுவா, நீ வெளியே போனாலும் உங்க ஐயா நான் பெற்ற பிள்ளைகளை நான் பார்த்துக்கிறேன். வாழ்க்கையை இனிக்க செய்வதற்கு பொறுமை வேண்டும். அந்த பொறுமையை தனுசு ராசிக்காரர்கள் கொண்டாட வேண்டும். ஏன்னு கேட்டால் இன்றைக்கி சனி தலையில், ஜென்ம சனி, 12 விரயஸ்தானத்திலே குரு, சுக்கிரன் சனியோடு இணைந்ததினால் மகாலட்சுமி இன்றைக்கி 4 நாள் ஆச்சு வீட்டுக்குள்ளே வந்து, அதனால் பொருளாதாரம் வந்துகிட்டே இருக்கும். அடுத்து ரெண்டாவது வீட்டில் கேது. வாய் வழியாக ஏதாவது ஒரு தப்பை சொல்லிடுங்க மனைவியை. நானும் வேலைக்கு போயிட்டே வரேங்க, எப்போ பார்த்தாலும் நீ வஞ்சிக்கிட்டே இருந்தால் நீ இருந்த அண்ணன் செத்த அண்ணன்னு சொல்லிடக்கூடாது. மனைவி மாழ்வாள் ஜாக்கிரதை. மனைவி கிட்ட பேச வேண்டியதை பேசணும். அம்மா தாயே, நீ எனக்கு லட்சுமி, எனக்கு நல்ல ஆசீர்வாதம் பண்ணு, நீ இருந்தால் தான் என் வீட்டில் லட்சுமி இருக்கும், நீ தான் எனக்கு மகாலட்சுமி, நீ தான் கிரகலட்சுமி அப்படின்னு சொன்னீங்கன்னா அவள் அப்படியே லட்சுமியாக மாறி அவன் ஓனர் வஞ்சி அனுப்பிச்சாலும் நீங்கள் ஒன்றும் வேலை பார்க்க வேணாம், ரெஸ்ட் எடுங்க, நான் சாப்பாடை போடுறேன். மனைவியை புகழ வேண்டிய நேரம் ஒரு ஆண்டுகள், மனைவியை இகழ வேண்டிய நேரம் அல்ல. இதை ஒருத்தர் செஞ்சார், யார்? மகாவிஷ்ணு. ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். மகாவிஷ்ணு மனைவியை வஞ்சிட்டார். எப்போ பார்த்தாலும் காலமிக்கும் போது அவளும் தூங்கிடுறா. உன் மூஞ்சி மொகர கட்டையும் பாருன்னு லட்சுமியை வஞ்சிடறார். சொன்ன அடுத்த நிமிடம் பிரம்மதேவனுக்கு கோபம் வந்தது. தங்கச்சியில் வஞ்சி விட்டான்னு கோடாலி எடுத்து ஒரே போடு. பிரம்மனுடைய கோடாலி அவருக்கு தலையில் விழுகுது, தலை காணாமல் போகுது. உடனே லட்சுமி அவரை விட்டு பிரிஞ்சிடறார். ஐயோ மகாலட்சுமி நாராயணன் விட்டு பிரிஞ்சிட்டாளேன்னு அவன் கவலைப்படுகிற போது இன்னொருத்த வரான். அதே பிரம்மதேவனோட இருக்கக்கூடிய நாரதர் இருக்கார்ல, அவர் வராரு. அப்பா நீ செஞ்சது நல்ல வேலை தான், இதை நீ இன்னொரு வேலைக்கு பயன்படுத்தணும். என்னன்னு கேட்பார். ஏற்கனவே குதிரை முகம் கொண்ட ஒரு அசுரன் 3 லோகத்தையும் அழிச்சிக்கிட்டு இருக்கான். இப்போ இவர் தலை இல்லாமல் இருக்கார். அவர் தலையை பொறுத்துறதை விட கருப்பு குதிரை அலெக்சாண்டர் வச்சிருந்தால அறிவான குதிரை, அறிவு ஆற்றல் நிறைந்த ஒரு கருப்பு குதிரை, அரபு நாட்டின் ஜாதி குதிரையை வெட்டி கொண்டாந்து கழுத்தை கொண்டாந்து பொறுக்கு அப்படின்ற நாரதர் யோசனை சொல்கிறார். அரபு நாட்டு ஜாதி குதிரை சொல்லவே வேணாம், எல்லா அரசர்கள் வீட்லேயும் ராஜா தேசிங்க வச்சிருந்தது அரபு ஜாதி குதிரை தான். பராசாரின்னு ஒரு பெரிய குதிரை, அறிவு. அதனால தான் ராஜா தேசிங்க அதை அடக்கி ஏறி உட்காந்தான். அது வெள்ளை குதிரை. அலெக்சாண்டர் வச்சது அரபு நாட்டு ஜாதி குதிரை, 15,000 வராகனது. அதனுடைய விலையை அப்படிப்பட்ட ஜாதிக்கு அவன் என்ன சொன்னாலும் கேட்கும். அப்படிப்பட்ட ஜாதி குதிரையின் தலையை வெட்டி கொண்டாந்து அந்த குதிரை முகத்தை விஷ்ணுனுடைய கழுத்தில் மாட்டு அப்படின்ற டக்குன்னு வெட்டி கொண்டாந்து கழுத்தில் வைக்கிறாங்க. லட்சுமி வந்து உட்காந்துறா மடியில். கணவனுக்கு தலையிலன்னு வெறுத்து ஓடிய அதே மகாலட்சுமி கழுத்து வந்து உயிர் வந்ததும் வந்து மடியில் உட்காந்து. லட்சுமி அயகிரிவர்னு பேர். கல்விக்கு அதிபதியாக ஞானானந்தமயம் தேவம்ன்ற ஒரு ஸ்லோகத்தை சொல்லி இது பண்ணுவாங்க. அப்போ கருப்பு குதிரையோட பிறந்தது என்னன்னு கேட்கிறார் பிரம்மதேவன். இந்த அவதாரம் எதற்கு எடுத்தேன்? குதிரை முகம் கொண்ட ஒரு அசுரன் கருப்பு குதிரை முகம் கொண்ட ஒருவனால் என் உயிர் போகணும்னு கேட்டிருக்கான். உனக்கு ஏற்கனவே இயற்கையாக நான் தலையை வெட்டியிருக்கேன், இந்த நேரத்தை உனக்கு இந்த குதிரையை கொண்டாந்து கழுத்தில் மாட்டி உன்னால் அவன் அழியப்படணும் அப்படின்னு தேவலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த குதிரையின் தலைமுகம் கொண்ட அசுரனை சேதம் பண்ணுகிறார். ஜெயிச்சு விட்டுட்டு அப்புறம் அதுக்கப்புறம் கல்விக்கு அதிபதியாக மாறி மக்களுக்கு தொண்டு செய்ததுனால அவர் ஹயக்கிரவர், லட்சுமி ஹயக்கிரவராகி கல்விக்கு அதிபதியாக உட்கார்ந்திருக்கிறார். அப்படிப்பட்ட வீடு குருவின் வீடு தனுசு ராசி. ஆக மொத்தத்தில் வெற்றி திருமகள் மகாலட்சுமியை வணங்கி வாழ்வோடு ஒன்றி கலந்து இழந்த பொருளாதாரத்தையும் இழந்த வீடையும் இழந்த சொத்துக்களையும் மீண்டும் பெறுவதற்கு, ஏன்னா லட்சுமி ஓடி போயிட்டு திரும்பி வந்துட்டாள்ல, அது மாதிரி போன லட்சுமி திரும்பி வரக்கூடிய அந்த வீடு ஹயக்கிரீவர் போல உங்களை ஒரு பெரிய மகானாக மாற்றி வாழ்வியலில் உலகத்துக்கே ஒரு பெருமகனாக நீங்கள் வாழ்வீர்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. ஆக தனுசு ராசிக்கு இழந்த பணம், இழந்த சொத்து, இழந்த மனைவி முதற்கொண்டு கோவிச்சிட்டு பொண்டாட்டி அம்மா வீட்டில் போய் உட்காந்துருப்பா, அந்த மனைவி பிள்ளையோடு திரும்பிடுவா. ஆக மொத்தத்தில் எல்லாம் கிடைத்த மகிழ்ச்சியில் என்னையும் வந்து பாருங்கள், ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுங்கள். சாதாரணமாக வாழ மாட்டீர்கள், கோடீஸ்வரராக வாழ்வீர்கள் என்பதை சொல்லி வாழ்க வளமுடன்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.